தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம், ட்ரம்ப் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஈரான் தங்களுக்கு எதிராக அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறிய இஸ்ரேல், இதனால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரான் மீது கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அடுத்து இஸ்ரேல் மீது ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ என்ற பெயரில் ஈரான் பதில் தாக்குதல் நடத்தியது. இதனால் ஈரான் இஸ்ரேல் பிராந்தியத்தில் மீண்டும் பதற்றம் தொற்றிக் கொண்டது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களத்தில் குதித்தது. இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஈரானின் விமான தளங்கள், அணுமின் ஆராய்ச்சி நிலையங்கள் மீது போர் விமானங்கள் மூலமாக குண்டு வீசின. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக நேற்றிரவு ஈரான் ஏவுகணைகளால் கத்தார் அமெரிக்க தளத்தை தாக்கியது. இருப்பினும் தாக்குதல் குறித்த முன்னறிவிப்புக்காக ஈரானுக்கு ட்ரம்ப் நன்றி தெரிவித்தார். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நிறுத்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்துக்கு முழுமையாக ஒப்புக்கொண்டன. இரு நாடுகளின் ராணுவ நடவடிக்கைகளும் முடிந்தவுடன் சுமார் ஆறு மணி நேரத்தில் ஈரான் போர் நிறுத்தத்தை தொடங்கும். அதனைத் தொடர்ந்து பனிரண்டு மணி நேரத்தில் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை தொடங்கும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான பனிரண்டு நாள் போரின் முடிவு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். இந்த போர் பல ஆண்டுகளாக நடந்து மத்திய கிழக்கையே அழித்திருக்க வேண்டிய ஒரு போராக அமைந்திருக்கும். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை. அது ஒருபோதும் நடக்காது. இஸ்ரேல் ஈரானை கடவுள் ஆசிர்வதிப்பார். மத்திய கிழக்கு மற்றும் அமெரிக்காவையும் கடவுள் ஆசிர்வதிப்பார். உலகை கடவுள் ஆசிர்வதிப்பார் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
போர் முடிவுக்கு வருகிறதா? ட்ரம்ப் அறிவிப்பு, ஈரான் மறுப்பு. இஸ்ரேல் ஈரான் இடையே மூன்று வாரங்களாக போர் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்காவும் ஈரானின் விமான தளங்கள், அணுமின் ஆராய்ச்சி நிலையங்கள் மீது குண்டு வீசின. இதற்கு பதிலடியாக நேற்றிரவு ஈரான் கத்தாரில் அமைந்துள்ள அமெரிக்க படைத்தளத்தை ஏவுகணைகளால் தாக்கியது. இந்த சூழலில் இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அடுத்த ஆறு மணி நேரத்திற்கு பிறகு ஈரானும் பனிரெண்டு மணி நேரத்திற்கு பிறகு இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை அமல்படுத்தும். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போர் நிறுத்தம் முழுமையாக அமலுக்கு வரும். இரு நாடுகளும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு வாழ்த்துகள். மத்திய கிழக்கு நாடுகள் ஒருபோதும் அழியாது. அமெரிக்கா, இஸ்ரேல், ஈரான் மற்றும் உலகை கடவுள் ஆசீர்வதிப்பார் என அவர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் போரின் போதும் கூட ட்ரம்ப் தான் போர் முடிவுக்கு வருவதாக முதலில் அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஆனால் இப்போது ட்ரம்ப் அறிக்கைக்கு ஈரான் வெளியுறவுத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. இப்போதைக்கு போர் நிறுத்தம் அல்லது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்து எந்த ஒப்பந்தமும் இல்லை.
ஈரான் மக்களுக்கு எதிரான சட்டவிரோத ஆக்கிரமிப்பை இஸ்ரேல் நிறுத்தினால் நாங்கள் பதிலடியை தொடர மாட்டோம். எங்கள் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்த இறுதி முடிவு பின்னர் எடுக்கப்படும் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கூறியுள்ளார். இஸ்ரேல் தரப்பின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை.
கத்தார் மீது ஏவுகணைகள் வீசி தாக்குதல் நடத்தியது ஈரான். அமெரிக்க ஆபரேஷனுக்கு பதிலடி பெஷரத் ஃபட்டா. இஸ்ரேலுடன் சேர்ந்து அமெரிக்காவும் ஈரானை தாக்கியுள்ள நிலையில் ஈரான் அதற்கு பதிலடி தந்து வருகிறது. சனியன்று ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்களை குறிவைத்து அமெரிக்க போர் விமானங்கள் குண்டுவீசி தாக்கின. ஈரான் சமாதானத்துக்கு வராவிட்டால் தாக்குதல் கடுமையாக இருக்கும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இதற்கு பதிலளித்த ஈரானின் உச்ச தலைவர் கமேனி, அமெரிக்காவுக்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் பெரும் அழிவு காத்திருக்கிறது என்றார். இச்சூழலில் ஆபரேஷன் பெஷாரத் ஃபட்டா பெயரில் கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்களை குறிவைத்து ஆறு ஏவுகணைகளை ஏவி ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அமெரிக்காவை நேரடியாக தாக்க முடியாத ஈரான் அந்த நாட்டுக்கு நெருக்கமாக இருக்கும் கத்தார் மீது தாக்குதல் தொடுத்துள்ளது. கத்தார் தலைநகர் தோஹாவில் அமைந்துள்ள அல் உதை விமான தளத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அங்குதான் சுமார் பத்தாயிரம் துருப்புகளை அமெரிக்கா நிலைநிறுத்தியிருக்கிறது. இது மத்திய கிழக்கில் உள்ள மிகப்பெரிய அமெரிக்க ராணுவ நிலை. அந்த பிராந்தியம் முழுவதுமான ராணுவ நடவடிக்கைகளுக்கு இது முக்கியமான மையமாக செயல்படுகிறது. ஈரான் ஏவுகணைகளை அமெரிக்காவின் பேட்ரியாட் தடுப்பு ஏவுகணைகள் வழிமறித்து முறியடித்து வருகின்றன. சேதங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகவில்லை. பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக கத்தார் மற்றும் சவுதி அரேபியா தனது வான்வெளியை மூடியது. பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள், அலுவலகங்கள் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டன.
தொடர் புறக்கணிப்பில் துரைமுருகன் பொதுச் செயலர் பதவியும் பறிபோகிறது. கருணாநிதி மறைவுக்கு பின் கட்சிக்கு தலைமையேற்ற ஸ்டாலின் சீனியர் என்ற முறையில் அமைச்சர் துரைமுருகனை பொதுச் செயலராக்கினார். கருணாநிதி காலத்து மரபை மீறாமல் பொதுக்குழு, செயற்குழு அறிவிப்புகளும் நிர்வாகிகள் நீக்கம், நியமனம் உள்ளிட்ட தகவல்களும் துரைமுருகன் பெயரில்தான் வெளியாகின்றன. ஆனால் கருணாநிதி காலத்தில் அப்போதைய பொதுச் செயலர் அன்பழகனோடு இருந்ததை போன்ற இணக்கமான சூழல் இப்போது இல்லை. ஸ்டாலின் தன் மகன் உதயநிதியிடம் மட்டுமே ஆலோசித்து எல்லா முடிவுகளையும் எடுக்கிறார். சில நேரங்களில் பொருளாளர், முதன்மைச் செயலர், மூத்த அமைச்சரிடம் கலந்து பேசப்படுகிறது. மற்ற யாருக்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. துரைமுருகன் மீது தலைவர் ஸ்டாலின் மட்டுமின்றி அவரது ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் அதிருப்தியில் இருக்கின்றனர். மணல் குவாரிகளை நிர்வகிக்கும் கனிம வளத்துறைக்கு துரைமுருகனை அமைச்சராக்கிய ஸ்டாலின் துறையை பிரச்சினையில்லாமல் கொண்டு செல்ல கோரிக்கை வைத்திருந்தார். ஆனால் அத்துறையில் ஏகப்பட்ட பிரச்சினைகள் அணிவகுத்தன. தன் எதிர்பார்ப்புக்கு மாறாக துரைமுருகன் செயல்படுகிறார். சீனியரான அவரை பொறுப்பிலிருந்து எப்படி நீக்குவது என தெரியவில்லை என்று கட்சியின் மற்ற சீனியர்களிடம் புலம்பியுள்ளார் ஸ்டாலின். தொடர்ந்து சர்ச்சைகள் வரவே வேறு வழியின்றி கனிமவளத்துறை சட்ட அமைச்சர் ரகுபதியிடம் கொடுக்கப்பட்டது. இதனால் கட்சி தலைமை மீது துரைமுருகனுக்கும் கடும் அதிருப்தி ஏற்பட்டது.
கட்சி தொடர்பான அனைத்து ஆலோசனைகளுக்கும் துரைமுருகனை புறக்கணித்தனர். தேர்தல் பணிகள் தொடர்பான எந்த ஆலோசனைக்கும் அவர் அழைக்கப்படாமல் ஒதுக்கப்பட்டார். தேர்தல் பணிகளை திட்டமிடுவதற்கான ஒருங்கிணைப்பு குழுவிலும் இடமில்லை. மண்டல பொறுப்பாளர் தேர்விலும் அவரது சிபாரிசு ஏற்கப்படவில்லை. இப்படி தலைமையின் தொடர் புறக்கணிப்புகளை தெரிந்து கொண்ட துரைமுருகனும் தன் செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளவில்லை. அதனால் அவர் மீதான அதிருப்தி கோபமாக மாறியிருப்பதாகவும் அவரை பொதுச் செயலர் பொறுப்பிலிருந்து நீக்கவும் ஆளுங்கட்சி தலைமை முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. விரைவில் வெளியாக உள்ள அந்த அறிவிப்பு மட்டும் கட்சித் தலைவர் பெயரில் இருக்கும் என கூறப்படுகிறது. பொருளாளராக இருக்கும் டி ஆர் பாலு பொதுச் செயலராகலாம். பொருளாளர் பொறுப்பில் ஏவா வேலு நியமிக்கப்படலாம் என்கிறது அறிவாலய வட்டாரம்.
பாமகவில் உச்சகட்ட மோதல், அன்புமணி போட்ட கண்டிஷன். பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி இடையே மோதல் போக்கு தொடர்ந்து வருகிறது. தந்தை ராமதாஸை முழுமையாக தனிமைப்படுத்தும் வகையிலேயே அன்புமணி செயல்பட்டு வருகிறார் என்று கட்சி நிர்வாகிகள் பரபரப்பாக பேசி வருகின்றனர். இந்த நிலையில் கட்சி நிர்வாகிகளுக்கு அன்புமணி புதிய கட்டளை ஒன்றை பிறப்பித்துள்ளார். அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்தபோது அவருடைய தனிச் செயலராக இருந்தவர் சுவாமிநாதன். அவரை கடந்த பதிமூன்றாம் தேதி பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது தனிச் செயலராகவும் செய்தி தொடர்பாளராகவும் நியமித்தார். தற்போது ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே நடைபெறும் மோதலில் கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார் சுவாமிநாதன். அதையடுத்தே அவரை தன்னுடைய தனிச் செயலராக நியமித்தார் ராமதாஸ். சுவாமிநாதனின் செயல்பாடுகள் அன்புமணியின் கவனத்திற்கு வந்தது. இதன் தொடர்ச்சியாக அன்புமணி தனது எக்ஸ் தள பக்கத்தில், எனது முன்னாள் உதவியாளர் சுவாமிநாதனுடன் கடந்த மூன்று ஆண்டுகளாக எந்த தொடர்பும் இல்லை. பாமகவினர் எனது நலன் விரும்பிகள் சுவாமிநாதனுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இது அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதலை அதிகப்படுத்தியிருக்கிறது.
முருகர் மாநாட்டு தீர்மானங்களை நிறைவேற்றுவதே அடுத்த கட்ட பணி, காடேஸ்வரா உறுதி. மதுரையில் வண்டியூர் அருகே இந்து முன்னணி அமைப்பு சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன், பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை, இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் மற்றும் ஆதீனங்கள், சன்னியாசிகள் பங்கேற்றனர். தமிழகம் முழுவதுமிருந்து லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டனர். மாநாட்டின் முக்கிய அம்சமாக ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், பஹல்கம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த பிரதமர் மோடிக்கு பாராட்டுக்கள், குன்றம் குமரனுக்கே சொந்தமென முருகன் மலைகளை காக்க வேண்டும், தமிழகத்தில் உள்ள கோயில்களிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறை வெளியேற வேண்டும், தேர்தல்களில் இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து இந்துக்களின் வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும், சஷ்டி தினத்தன்று சஷ்டி கவசத்தை ஒன்று சேர்ந்து பாட வேண்டும் ஆகிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு வெற்றிகரமாக நடந்ததை அடுத்து போலீஸ் கமிஷனரை இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் நேற்று சந்தித்து நன்றி தெரிவித்தனர். பின்னர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியதாவது: மாநாட்டில் திருப்பரங்குன்றம் மலை மீது மீண்டும் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், முருகன் மலைகளை காக்க வேண்டும், கோயில்களிலிருந்து அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதை செயல்படுத்துவதுதான் எங்களது அடுத்த கட்ட பணி என்றார்.
ஷாக்கா பயிற்சி கட்டாயம், பாஜக நிர்வாகிகளுக்கு ஆர்டர். ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் ஷாக்கா எனப்படும் ஒரு மணி நேர பயிற்சியில் தினம்தோறும் பங்கேற்பர். ஷாக்காக்களின் எண்ணிக்கையை பொறுத்தே ஆர் எஸ் எஸ் வளர்ச்சி மதிப்பிடப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் அல்லாத பாஜக, இந்து முன்னணி, விஹெச்பி, ஏபிவிபி உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளில் மாவட்ட அளவில் அல்லது வாய்ப்புள்ள இடங்களில் வியாழன் அல்லது வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ஷாக்கா நடத்தப்படுகிறது. சென்னையில் டி நகர், சேத்துப்பட்டு, தாம்பரம் ஆகிய இடங்களில் இந்த வாராந்திர ஷாக்கா நடக்கிறது. சென்னை டி நகரில் வியாழந்தோறும் நடக்கும் ஷாக்காவில் பாஜக மாநில நிர்வாகிகள் பங்கேற்றனர். நாகாலாந்து கவர்னர் இலகணேசன் கவர்னராக முன்பு வரை டி நகர் ஷாக்காவில் தவறாமல் பங்கேற்பார். பாஜகவில் புதிதாக இணையும் நிர்வாகிகள் ஆர் எஸ் எஸ் அமைப்பை புரிந்து அதன் செயல்பாடுகளை அறிந்து கொள்கை பிடிப்பு ஏற்படுத்துவதற்காகவே வாராந்திர ஷாக்கா நடத்தப்படுகிறது. வாரந்தோறும் ஐம்பதுக்கும் அதிகமான கட்சி நிர்வாகிகளுடன் விளையாட்டு, கலந்துரையாடல், யோகா என ஷாக்கா நிகழ்ச்சி களை கட்டும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பாஜக நிர்வாகிகள் இதில் ஆர்வம் காட்டுவதில்லை. கடந்த ஓராண்டாக பத்துக்கும் குறைவான நிர்வாகிகளை பங்கேற்பதாக கூறப்படுகிறது. இதனால் சங் பரிவார் அமைப்புகளுக்கான வாராந்திர ஷாக்காவில் பாஜக நிர்வாகிகள் தவறாமல் பங்கேற்க வேண்டும், வாய்ப்புள்ள இடங்களில் கூடுதல் ஷாக்காக்களையும் துவங்க வேண்டும் என கட்சி தலைமை அறிவுறுத்தியுள்ளதாக அக்கட்சியினர் தெரிவிக்கின்றனர்.